சுதந்திர போராட்ட தியாகியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவருமான என். சங்கரய்யா நூற்றி ரெண்டு வயதில் இன்று உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் காலமானார். மூத்த தலைவர் சங்கரய்யாவுக்கு சளி பிரச்சனை, காய்ச்சல் காரணமாக இவருக்கு ஆக்சிஜன் குறைவு ஏற்பட்டதை தொடர்ந்து சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். இன்று காலை ஒம்பது முப்பது மணி அளவில் சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் காலமானார். இவர் மதுரை மேற்கு மற்றும் கிழக்கு தொகுதியில் மூன்று முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றியவர். மூன்று முறை சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றிய தியாகி சங்கரய்யாவுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கி தமிழ்நாடு அரசு கௌரவித்தது. இவரது மறைவுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.